அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வர்காத்து அருமை சகோதர சகோதரிகளே அல்லாவின் நல்லடியார்களே மறுமை நாளில் அல்லாஹின் தூதர் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலிவாசலம் அவர்கள் அவர்களுக்கு நெருக்கமாக நாம் இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே இந்த அமலை செய்துவிட்டால் இந்த செயலை செய்துவிட்டால் என்னோடு நீங்கள் மறுமை நாளில் நெருக்கமாக இருக்கலாம் என்று அல்லாஹினுடைய தூதர் ரசூல் சல்லாஹ் அலிவாசலம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட அல் அதபுல் முஃபரத் என்கின்ற நபிமொழி தொகுப்பினிலே இருநூத்தி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸாக நபி தோழர் அப்துல்லா பின் ஆமிர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அல்லாஹினுடைய தூதர் சல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் எங்களிடத்திலே மூன்று முறை ஒரு கேள்வி கேட்டார்கள் என்ன கேள்வி என்றால் உங்களில் எனக்கு விருப்பமானவரும் என்னிடம் நெருக்கத்திற்குரியவரும் யார் என்று நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள் மக்கள் எல்லாம் அமைதியாக இருந்தார்கள் அதே கேள்வியை இரண்டு அல்லது மூன்று முறை கேட்டார்கள் உடனே மக்கள் ஆம் அல்லாஹின் தூதரே அறிவியுங்கள் என்று கூறினோம் அதற்கு நபிசல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் இந்த உலகத்தில் நற்பண்புடையவர்களே என்று அதற்கு பதில் சொன்னார்கள் ஆக நற்பண்புகளோடு இருந்து இந்த உலகத்திலே வாழ்ந்தால் மறுமையிலே அல்லாஹின் தூதர் நபி வசல்லம் அவர்களோடு விருப்பத்திற்குரியவர்களாக நாம் இரு போம் என்று இந்த இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்